ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ என்னிடம் கேட்டு காத்திருந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். என்னுடைய அருளால் பெரும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையை வந்து சேரும். தீராத பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்க உனக்கு உதவிடுவேன். முக்காலமும் நான் உன்னோடு துணை நின்று காப்பேன். உன்னுடைய கர்மவினை ஒழிய நான் உனக்கு உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றேன். சுப காரியங்கள் பல உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்றது. உனக்கு நல்லதை செய்து கொடுக்க வேண்டும் என்று உன் வீட்டிற்குள் நான் நுழைந்திருக்கின்றேன். உன்னுடைய எண்ணம், செயல், சொல் என அனைத்துமே மிகவும் நன்மை நிறைந்ததாக இருந்து கொண்டு வருகின்றது. அதனால் என்னுடைய துணை உன் வாழ்க்கையில் இருந்தபடியும் இருக்கின்றது. இனி நீ என்னை நினைத்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியை தான் பெற்றுத்தரும். உன்னுடைய நீண்ட நாள் மனக்கவலைகள் அனைத்தும் என்னை நினைக்கும் பொழுது அக்கணமே நீங்கியும் விடும். உன் வாழ்வில் சகல வளமும் நலமும் பெற்று நீயும் உன்னுடைய குடும்பமும் மிகவும் சிறப்பாக சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியம் நடக்கப் போகின்றது. ஆனந்தத்தை அள்ளி தரக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. உனக்கானது எல்லாம் உன்னிடம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உன் வேண்டுதல் நிறைவேறக்கூடிய நேரமும் இதுதான். என் அன்பு குழந்தையே, என்னிடம் கேட்டால் கிடைக்காதது என்று எதுவும் இல்லை. நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னிடம் கேட்கும் பொழுது அதை சிறிதும் தயங்காமல் நிராகரிக்காமல் உன்னோடு இருந்து நான் அனைத்தையும் நிறைவேற்றியும் தருகின்றேன். நீ நினைத்த காரியம் நடக்கும் வரை நான் சிறிதும் உன்னை விட்டு விலகுவது இல்லை. பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நான் உறுதுணையாக இருப்பேன். வெற்றி உன்னை வந்து சேர நான் அருள் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று உன்னை விட நானும் மிகுந்த ஆவலோடு இருக்கின்றேன். மிக பெரிய மகிழ்ச்சியை எல்லாம் நீ சந்திக்க வேண்டும் என்று அதற்காக உன் பின்னால் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியது உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கும். உன்னுடைய பிரார்த்தனை பலிக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை அமையும். நீ கேட்டது கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, சோதனை காலங்களை எல்லாம் முடித்து வைத்து விட்டேன். உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுத்து நீ மனம் குளிர்வதை பார்த்து நான் மனம் மகிழப் போகின்றேன். நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு உன் வாழ்க்கையில் நான் நிறைந்து உனக்கு அருள் செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் உன்னை நெருங்கக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றேன்.
எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ கொண்டு செல்ல வேண்டும். எப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையின் மீது பயம் ஏற்படுகின்றதோ அப்பொழுது இந்த முருகனை நினைத்து கொண்டால் அந்த பயம் உன்னை விட்டு விலகிவிடும். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயத்தில் உன்னுடைய விதியின்படி அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது என்ற பொழுதிலும் மாறாத விதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த முருகனுக்கு உண்டு. என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிலைத்த நிலையான மகிழ்ச்சியை, நிரந்தரமான மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய கவனம் என்னை நோக்கி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் மீது என்னுடைய கவனம் தானாக திரும்பிவிடும். நீ வெறும் வாழ்க்கையின் பயிற்சியை மட்டும்தான் மேற்கொண்டு இருக்கின்றாய். அந்த பயிற்சியை கொடுக்கக்கூடிய ஆசானாக நான் உன் பின்னால் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவது, வெற்றி பெறுவது என்பது உறுதியான ஒன்று. உன் வாழ்க்கையை என்னில் சங்கமித்து இருக்கின்றாய். நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய். என் அருளும் ஆசியும் உனக்குள் எப்பொழுதும் இருந்தபடி இருக்கின்றது. என்றும் என்னை நீ மனதில் நினை. உன் வாழ்க்கையை நான் கவனித்துக் கொள்கின்றேன். உன் எண்ணங்கள் தடுமாறும் பொழுது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை கொடுத்து அந்த நேரத்தில் உன்னை தெளிவாக வைத்திருக்க இந்த முருகனின் துணை உனக்கு தேவைப்படுகின்றது. நீ படும் வேதனையிலிருந்து வெளிவர என் துணை உனக்கு முழுமையாக தேவைப்படுகின்றது. உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் எதுவும் அண்ட விடாமல் தடுத்து காத்து கொண்டிருக்கின்றேன். இல்லறத்தில் நீ நல்லறம் காண வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னை கவனமோடு வாழ வழி செய்து கொண்டிருக்கின்றேன். உன் எண்ணங்கள் மொத்தத்தையும் ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க முற்படுகின்றேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மையானவர்களுக்கு உதவவும் நீ முன்வர வேண்டும். உழைப்பின் உண்மையை உணர்ந்து ஒரு பொழுதும் உழைக்க தயங்காமல் இருக்க வேண்டும். இன்ப துன்பம், ஏற்றத்தாழ்வு இவற்றை ஒரு நிலையாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னுடைய கருணை பார்வையினால் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதால் அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் எல்லாம் நன்மைக்கு என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய எல்லா சுமைகளையும் என் முன்னால் இறக்கி வைத்துவிட்டு வெறும் மனதோடு என் முன்னால் அமர். உன் வாழ்விற்கு தேவையான எல்லாமே உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன்.
என்னிடம் சொல்ல மறந்த விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். முழுமையாக என்னிடம் சொல்லிவிட்டு நீ நிம்மதியாக இருந்துவிடு. அத்தனை விஷயத்திலும் நான் கவனத்தை செலுத்துகின்றேன். கடினமான நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நீ போகக்கூடிய பாதை உனக்கு சுகம் நிறைந்ததாகவும் எளிமையானதாகவும் இருக்கும். சுலபமாக உனக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் இது நாள் வரை அதிகமாக போராடி கொண்டிருந்தாய். அந்த நிலை என்பது இனி இல்லை. எது கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அது சுலபமாக கிடைக்கப் பெற்று மகிழ்ச்சி அடைவாய். அதிசயத்தக்க விஷயங்களை எல்லாம் அடுக்கடுக்காக நான் நிகழ்த்தி கொடுப்பேன். என்னுடைய உண்மையான பக்தனாக நீ இருப்பதால் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். துயரம் உன்னை துரத்துவது நின்றுவிடும். உன்னை சீண்டி பார்த்து உன்னை வேதனைப்படுத்துபவர்களை எல்லாம் நான் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். யாராலும் எந்த ஒரு துன்பமும் உனக்கு நேராது. உன்னுடைய மனதை நீ பலமாக வைத்துக்கொள். பிறருடைய செயல்கள் உன்னை அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீ பலம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். உண்மையான சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்கின்ற ஒரு உணர்வு எப்பொழுதும் இருக்க வேண்டும். தோல்வியும் துன்பமும் பல நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கின்றது. பக்குவத்தை பெற உதவுகின்றது. அதனால் அதையும் சந்தோஷமாகவே பார்க்க கற்றுக்கொள். எல்லா நேரமும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லது நடக்கும்.